இந்தியாவில் முதன்முறையாக மின்சார டிராக்டர் அறிமுகம். முருகப்பா குழுமத்தின் தூய்மை போக்குவரத்து செயற்பிரிவான மான்ட்ரா எலக்ட்ரிக் தற்போது நடைபெறும் கோவை அக்ரி இண்டெக்ஸ் 2025 கண்காட்சி நிகழ்வில் அதன் 27 மின்சார டிராக்டரை அறிமுகம் செய்திருக்கிறது. கோயம்புத்தூரில் கொடிசியா வர்த்தக கண்காட்சி வளாகத்தில் நடைபெறும் இந்த நிகழ்வு இந்தியாவின் முன்னணி வேளாண் வணிக கண்காட்சிகளுள் ஒன்றாக புகழ்பெற்று வருகிறது. மான்ட்ரா எலக்ட்ரிக் E27 என்பது அரே அமைப்பின் இந்திய ஆட்டோமோட்டிவ் ஆராய்ச்சி சங்கம் சான்றாக்கத்தை பெற்றிருக்கும் இந்தியாவின் முதல் வேளாண் மின்சார டிராக்டராகும். டீசலின் மூலம் இயக்கப்படும் டிராக்டர்களுக்கு ஒரு மாற்றாக பூஜ்ய உமிழ்வு மற்றும் மிகக் குறைவான பராமரிப்பு செலவு ஆகிய சிறப்பம்சங்களோடு 27 உருவாக்கப்பட்டிருக்கிறது.
மண்ணை பண்படுத்தல், உழவு, உரம் மருந்து தெளித்தல் மற்றும் விளைபொருட்களை எடுத்துச் செல்லுதல் போன்ற அனைத்து வகையான வயல் தோட்ட செயல்பாடுகளுக்கும் E27 சிறப்பாக பயன்படுத்தப்படக்கூடியதாகும்.
மான்ட்ரா எலக்ட்ரிக் டிஐ கிரீன் மொபிலிட்டி நிர்வாக இயக்குனர் திரு ஜல்ஜ் குப்தா அக்ரி இண்டெக்ஸ் 2025 நிகழ்வில் இந்த மின்சார டிராக்டரை அறிமுகம் செய்துள்ளனர்.
சார், ஆன் மட்டும்.